வணக்கம். செய்திகள். பாரிஸ் பிராந்தியம் உட்பட நாட்டின் 30க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இன்று முதல் பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை அவதான நிலையம் அறிவித்திருக்கின்றது. இல் பிரான்சின் சகல மாவட்டங்களும் அடங்கலாக நாட்டின் கிட்டத்தட்ட அரைவாசி பகுதியில் கடும் காற்றுடன் கூடிய பனிப்பொழிவு மற்றும் உறைபனியை எதிர்பார்த்து செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் போன்ற நாடுகளில் பலத்த மழையை ஏற்படுத்திய புயல் காற்று வியாழக்கிழமை பிரான்சை கடந்து செல்ல இருப்பதால் அது நாட்டின் சில பகுதிகளில் காலம் முந்தி பனிப்பொழிவை ஏற்படுத்த உள்ளதென தெரிவிக்கப்படுகின்றது. பாரிஸ் நகர்ப்புறத்தில் 2 முதல் 5 சென்டிமீட்டர்கள் பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகின்றது. புறநகரங்களில் 7 சென்டிமீட்டர்கள் வரையும் பதிவாகக்கூடும் எனவும் சொல்லப்படுகின்றது. உறைபனி காரணமாக வீதி போக்குவரத்துகள் நெருக்கடிக்குள்ளாகலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் போலீஸ் தலைமையகம் பொதுமக்களுக்கும் சாரதிகளுக்கும் பல அறிவுறுத்தல்களை விடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் பொது போக்குவரத்துகளை பாவிப்பது பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரபல மருந்து சாதன பொருட்கள் தயாரிப்பு நிறுவனமான ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனத்தின் தயாரிப்பான முக பவுடரால் புற்றுநோய் ஏற்பட்டுள்ளதாக நூற்றுக்கணக்கான பிரித்தானிய பெண்கள் நீதிமன்றம் செல்ல தயாராகி வருகின்றார்கள். உலக நாடுகள் பலவற்றில் குழந்தைகளுக்காகவும் அவருடைய தாய்மார்கள் நம்பி பயன்படுத்தும் தயாரிப்புகளில் ஜான்சன் அண்ட் ஜான்சன் டால்கம் பவுடரும் ஒன்றாகும். ஆனால் அந்த பவுடரில் புற்றுநோய் உருவாக்கும் ஆஸ்பெஸ்டஸ் என்னும் பொருள் இருப்பதால் அது புற்றுநோயை உருவாக்குவதாக அமெரிக்காவில் ஏராளமானோர் அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்துள்ளார்கள். ஆகவே சில நாடுகளில் குறிப்பிட்ட டால்கம் பவுடர் விற்பனை செய்வதை ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனம் நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் இனப்பெருக்க வயதில் இருக்கும் குழந்தை பெற முயற்சித்துக் கொண்டிருக்கின்ற இளம் பெண்கள் உட்பட பிரித்தானியர்கள் பலர் கருப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தொடர இவர்கள் முடிவு செய்துள்ளனர். ஜெர்மனில் குழந்தைகள் காப்பகங்களில் பணி செய்வதற்காக புலம்பெயர்ந்தோரை சார்ந்திருப்பதாக ஜெர்மன் அரசு அறிவித்திருக்கின்றது. ஜெர்மனில் பகல் நேர குழந்தைகள் காப்பகங்களில் 1,25,000 பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் வெளிநாடுகளை சார்ந்தவர்களுக்கு குழந்தைகள் காப்பகங்களில் மிகவும் அதிகமான வேலைகள் காத்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. பணியாளர் பற்றாக்குறை காரணமாக சில காப்பகங்களிலிருந்து தங்கள் பிள்ளைகளை சீக்கிரமே பெற்றோர்கள் அழைத்துச் செல்லும் நிலை காணப்படுவதாகவும் சில நாட்களிலோ காப்பகங்கள் ஒரு நாள் முழுவதும் இயங்காத நிலையும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பகல் நேர காப்பகங்கள் என்பவை வெறுமனவே பெற்றோரின் வசதிக்காக மட்டும் உருவாக்கப்பட்டவை அல்ல என்றும் அவை நாட்டின் பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய பங்கு வகிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகல் நேர காப்பகங்களில் பணியாளர் பற்றாக்குறையால் ஜெர்மன் பொருளாதாரத்துக்கு சுமார் 23 பில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்படுவதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று தெரிவித்துள்ளது.